Lets talk politics நேயர்களுக்கு வணக்கம். ஷார்ட் நியூஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தினந்தோறும் செய்தித்தாள்களில் வந்த செய்திகளை பற்றி தான் இந்த நிகழ்ச்சியிலே பார்க்கிறோம். முதலாவதாக தினமலரில் ஒரு செய்தி வந்திருக்கிறது. என்ன அப்படின்னா, வழக்கு தொடர்வோம், வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிராக முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையில் நடத்திய அனைத்து கட்சி கூட்டத்தில் தீர்மானம், ஓட்டுரிமையை பறிக்கும் சதி திட்டம் இருப்பதாக சந்தேகம் என தினமலரில் ஒரு செய்தி வந்திருக்கிறது. என்ன அப்படின்னா, நேற்று முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையில் அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றது. அதில் வந்து பங்கேற்று பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் அவங்களுடைய நிலைப்பாட்டை தெரிவித்தார்கள். அந்த சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பட்டியல், அதாவது சார் என அழைக்கப்படக்கூடிய இந்த சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பட்டியலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தான் ஸ்டாலின் தலைமையில் இந்த கூட்டமானது நேற்று ஒரு தனியார் ஹோட்டலில் நடைபெற்றுச்சு. இந்த கூட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஒன்பது கட்சிகள் பங்கேற்றிருக்கிறது. இது அனைத்து கட்சி கூட்டம்ங்கிறத விட திமுக கூட்டணி கட்சி கூட்டம் தான் நம்ம சொல்லணும். ஏன்னாக்கா இந்த கூட்டத்தில் அவங்க மட்டும் தான் பங்கேற்றாங்க. திமுக, விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், அப்புறம் கமல்ஹாசன் நடத்தக்கூடிய மக்கள் நீதி மய்யம் உள்ளிட்ட கூட்டணி கட்சிகள் தான் பங்கேற்றாங்க. எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக உள்ளிட்ட பாமக, தமிழக வெற்றி கழகம் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் அதில் பங்கேற்கல. இந்த நிலையில் கூட்டத்தில் பங்கேற்ற பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் தங்களுடைய கருத்தை சொன்னாங்க. குறிப்பாக இந்த கூட்டத்தில் வந்து என்ன ஒரு முடிவு எடுக்கப்பட்டிருக்குனாக்கா, சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்த பணிங்கிற பெயரில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல லட்சம் வாக்காளர்களை நீக்குவதற்கான வேலைகளை மத்திய அரசு மேற்கொண்டிருக்கு, அதாவது தேர்தல் ஆணையம் மேற்கொண்டுள்ளது. இதற்கு நாங்கள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். உடனடியாக இதை நிறுத்தாவிட்டால் நாங்கள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்வோம் அப்படின்னு பேசியிருக்காரு. அதோடு மட்டுமில்லை, ஏற்கனவே பீகாரில் கிட்டத்தட்ட பல லட்சம் வாக்காளர்களை இதன் சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியல் மூலமாக நீக்கப்பட்டதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது. இந்த நிலையில் தமிழ்நாட்டில் இன்னும் ஒரு சில மாதங்களே இருக்க தேர்தல் வருவதற்கு, அதற்குள்ளாக அவசரம் அவசரமாக ஏன் இதை வந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லி அவர் கேள்வி எழுப்பியிருக்காரு. உடனடியாக இதை நீங்கள் நிறுத்தாவிட்டால் நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தாக்கல் செய்வோம் அப்படின்னு பேசியிருக்காரு முதல்வர். அவருடன் அவருடைய கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் ஒரு ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து சிறப்பு வாக்காளர் தீவிர திருத்த பட்டியலுக்கு ஆதரவு தெரிவித்து அதிமுக தலைமையில் நேற்று அவங்களுடைய தலைமை கழகத்தில் ஒரு கூட்டம் நடைபெற்றது. இது வந்து குறித்து தினத்தந்தியில் செய்தி வந்திருக்கு. சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த பணியை கண்காணிக்க வேண்டும், அதிமுக மாவட்ட பொறுப்பாளர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி அறிவுறுத்தல் அப்படின்னு சொல்லி தினத்தந்தியில் ஒரு செய்தி வந்திருக்கு. ஒரு புறம் திமுக அந்த வாக்காளர் திருத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒரு கூட்டம் நடத்துகிறாங்க.
மற்றொரு புறம் இவங்க வந்து இந்த இதற்கு ஆதரவு தெரிவித்து நேற்று அங்கே ஒரு கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. அந்த கூட்டத்தில் முக்கியமாக என்ன பேசப்பட்டதுனாக்கா, வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பூத் கமிட்டி அமைப்பதற்கு உள்ளிட்ட அந்த பல்வேறு பணிகளை மேற்பார்வையிடுவதற்காக கிட்டத்தட்ட எண்பத்தி ஆறு மாவட்ட பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் வந்து இந்த தேர்தல் கமிஷனர் நடத்தக்கூடிய அந்த சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பட்டியலை வந்து கண்காணிக்கணும், அவர்களுடன் சேர்ந்து பயணித்து எந்தெந்த பூத்தில் இறந்து போன வாக்காளர்கள் அதை போன்று போலியான வாக்காளர்களை நிரந்தரமாக நீக்குவதற்கு அவர்களுடன் இணைந்து இவங்க செயல்படணும் அப்படின்னு சொல்லி பயிற்சி வழங்கப்பட்டிருக்குது. மாநிலம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து பூத் கமிட்டிகளுக்கும் விரைவாக இந்த பணியை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி அந்த கூட்டத்தில் வலியுறுத்தியிருக்கிறாங்க. இது வந்து தினத்தந்தியில் ஒரு செய்தியாக வந்திருக்கிறது. இந்த நிலையில் இந்த வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த பட்டியலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழக வெற்றி கழகம் ஒரு அறிக்கை விட்டிருக்கு. என்ன அப்படின்னா, தினமலரில் ஒரு செய்தி வந்திருக்கு. ஊழல் புகார்களை திசை திருப்ப திமுக நடத்தும் கபட நாடகம், வெளுத்து வாங்கும் விஜய் அப்படின்னு சொல்லி தினமலரில் ஒரு செய்தி வந்திருக்கிறது. என்ன இந்த செய்தியினுடைய முழு சாராம்சாரம் அப்படின்னாக்கா, நேற்று திமுக தலைமையில் அந்த அனைத்து கட்சி கூட்டம் நடந்தது இல்லையா, இதில் பங்கேற்பதற்காக பல்வேறு கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. ஆனால் தமிழக வெற்றி கழகம் அதை வந்து புறக்கணித்தது. இந்த நிலையில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் நேற்று ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். அதனுடைய சாராம்சாரம் தான் இது. இதில் என்ன சொல்லப்பட்டிருக்காங்கனாக்கா, ஏற்கனவே இருக்கும் நடைமுறையை தொடர வேண்டும், இந்த விவகாரத்தில் அரசியல் வேற்றுமைகளை புறந்தள்ளிவிட்டு அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் என்பதில் தவெக உறுதியாக இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த விவகாரத்தை ஓட்டு அரசியல் லாபத்திற்காக பயன்படுத்த நினைக்கும் திமுகவின் சூழ்ச்சியை அறிந்தே இருக்கிறோம். அதாவது என்ன சொல்றாருனாக்கா, அண்மையில் பீகாரில் சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த சட்டம் இயற்றப்பட்டது. அதில் வந்து பல லட்சம் வாக்காளர்கள்லாம் வந்து காணாமல் போனாங்க. நாங்கள் அதை கடுமையாக எதிர்க்கிறோம். அது மத்திய அரசாலும் சரி மாநில அரசாலும் சரி மக்களுடைய கொள்கைக்கு எதிராக இருந்தாலும் நாங்கள் எதிர்ப்போம், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இந்த சட்டத்தை வைத்துக்கொண்டு திமுக அரசியல் செய்கிறது. அண்டை மாநிலமாக இருக்கக்கூடிய கேரளாவில் அந்த சட்டத்திற்கு எதிராக சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறாங்க. ஆனால் இங்கே ஏன் வந்து திமுக அதை செய்யலை அப்படிங்கிற மாதிரி விஜய் கேள்வியை எழுப்பியிருக்காரு. மேலும் அவர் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, தொகுதி மறுவரையை எதிர்க்கும் அனைத்து கட்சி கூட்டத்திற்கு அரசு வாயிலாக தவெகவிற்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. அதில் பங்கேற்று தங்களுடைய நிலைப்பற்றி நாங்கள் சொன்னோம். ஆனால் இதற்கு இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தத்துக்கு நாங்கள் ஏன் பங்கேற்கல அப்படின்னாக்கா, இது வந்து திமுக தேர்தல் நேரத்தில் கடைசி நேரத்தில் ஒரு சூழ்ச்சியை மேற்கொள்கிறது. அவர்கள் நடத்தக்கூடிய கபட நாடகத்தில் வந்து மக்கள் ஏற்க மாட்டார்கள், அதனால் நாங்கள் இதில் பங்கேற்கலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னாக்கா, தேர்தல் இன்னும் ஒரு சில மாதங்கள்லாம் இருக்கிறது. இது சும்மா அந்த பாஜகவை எதிர்ப்பதற்கு ஒரு கண் துடைப்பாகத்தான் நம்ம பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் சமீபத்தில் திமுகவுடைய மந்திரிகள் மீது திமுக மீதும் ஊழல் புகார்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது நம்ம செய்தித்தாளெல்லாம் பார்க்குறோம். அதனை மூடி மறைப்பதற்கு இதை வந்து ஒரு பூதாகாரமாக ஆக்குறாங்க. இதை வந்து கையில் எடுத்துக்கிட்டு இப்போ வந்து அவங்க அவங்களுடைய கட்சிக்காக இவங்க அரசியல் லாபத்திற்காக இது போன்ற விஷயங்களை செய்கிறார்கள். இதனைத்தான் நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம் அப்படின்னு விஜய் தெளிவாக சொல்லியிருக்காரு. என்ன சொல்றாரு வராருனாக்கா, இறுதியாக இந்த சிறப்பு வாக்காளர் திருத்த சட்டத்தை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம். ஆனால் அதே வேளையில் இதை வந்து ஒரு சரியான பார்வையோடு திமுக பார்க்காம தங்களுடைய அரசியல் லாபத்திற்காக அவர்கள் பார்க்கிறார்கள். அவருடைய கபட நாடகத்தை ஒருபோதும் ஏற்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி விஜய் வந்து சொல்லியிருக்காரு. அடுத்தபடியாக ஒரு தினத்தந்தியில் ஒரு செய்தி வந்திருக்கு. என்ன அப்படின்னா, கூட்ட நெரிசலை ஒழுங்குபடுத்த விஜயால் உருவாக்கப்பட்ட மக்கள் பாதுகாப்பு படைக்கு பயிற்சி தொடங்கியது அப்படின்னு சொல்லி தினத்தந்தியில் ஒரு செய்தி வந்திருக்கிறது. இந்த செய்தியினுடைய முழு நோக்கம் என்ன அப்படின்னாக்கா, அண்மையில் கரூரில் நடந்த கூட்டத்தில் வந்து ஒரு துயர சம்பவம் ஏற்பட்டது. அதனை தொடர்ந்து விஜய் பங்கேற்கக்கூடிய அந்த கூட்டத்திற்கு ஒரு முறையான பாதுகாப்பை ஒழுங்குபடுத்துவதற்காக ஓய்வு பெற்ற ஐஜி தலைமையில் ஒரு சிறப்பு குழு ஒன்று அமைக்கப்பட்டிருக்கு. இந்த குழுக்கு வந்து மக்கள் பாதுகாப்பு படை அப்படின்னு பெயர் சூட்டியிருக்காங்க. நேற்று பனையூரில் உள்ள தலைமை அலுவலகத்தில் இவர்களான கூட்டம் நடைபெற்றது. சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஓய்வு பெற்ற போலீசார் வந்து இதில் பங்கேற்றிருக்கிறார்கள். இதில் வந்து முக்கியமாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, இந்த ஐஜி தலைமையில் சுமார் பதினைந்துக்கும் மேற்பட்ட டிஎஸ்பிகள் அடங்கிய குழு ஒன்று அமைக்கப்பட்டிருக்குது. இவர்களெல்லாம் ஓய்வு பெற்ற காவல்துறையினர். இவர்கள் வந்து விஜயுடைய பயணத்திட்டம், அங்கே மக்களை ஒழுங்குபடுத்துவது, பாதுகாப்பு கொடுப்பது, இது போன்ற விஷயங்கள்லாம் நேற்று விவாதித்ததாக சொல்லப்படுகிறது. வருகாலங்களில் எந்த ஒரு அசம்பாவிதம் ஏற்பட விதமாக இராணுவ கட்டுப்பாட்டோடு இந்த மக்கள் சந்திப்பானது நடைபெறுவதற்கு இவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள் அப்படின்று சொல்லப்படுது. இதற்காகத்தான் நேற்று அந்த தலைமை அலுவலகத்தில் பயிற்சி கொடுக்கப்பட்டிருக்குது. இதனைத் தொடர்ந்து விஜயுடைய இரண்டாம் கட்ட சுற்றுப்பயணம் விரைவில் வெளிவரலாம் என எதிர்பார்க்கப்படுவதாக தினத்தந்தியில் செய்தி வந்திருக்கிறது. அடுத்தபடியாக தினமலரில் ஒரு செய்தி வந்திருக்குது. கோட்டை விட்டது யார்? பள்ளிக்கரணையில் கட்டுமான அனுமதியில் நீர்வளத்துறையின் ஆவணத்தால் அம்பலம். இல்லை என்ன அப்படின்னாக்கா, ஏற்கனவே தினமலரில் இது ஒரு குறித்து ஒரு செய்தி வந்திருக்கு. பள்ளிக்கரணை சதுப்பு நில காடு ஏற்கனவே காப்புக்காடாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அந்த சதுப்பு நில கா காடானது ராம்சார் தலமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான வரைபடமும் அரசால் வெளியிடப்பட்டு இருக்கிறது. இந்த நிலையில் அந்த பகுதியில், அதாவது நூறு மீட்டருக்கு அப்பால் எந்தவித கட்டுமான பணிகளையும் மேற்கொள்ளக்கூடாது, இது ஒரு சதுப்பு நில பகுதி அப்படின்னு அரசாணை இருக்கும்போது இந்த விதிகளெல்லாம் மீறி சிஎம்டிஏ அதிகாரிகள் ஒரு தனியார் நிறுவனத்திற்கு பல அடுக்கு குடியிருப்புகளை கட்டுவதற்கு அனுமதி வழங்கியிருப்பது தான் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. இது குறித்து அப்போதே பல்வேறு எதிர்க்கட்சிகள்லாம் கடுமையாக எதிர்ப்புகளை தெரிவித்தனர். அதற்கு அரசும் பல பதில்கள் கூறியது. இந்த நிலையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தனியார் நபர் ஒருத்தர் வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார். அதில் வந்து என்னென்னா, அந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் என்பது ஒரு முக்கியமான பகுதி. பள்ளிக்கரணை, மேடவாக்கம் உள்ளிட்ட சுற்று வட்டார பகுதியிலிருந்து வரக்கூடிய மழைநீர்லாம் அங்கே தான் செல்கிறது. ஏற்கனவே பள்ளிக்கரணை சதுப்பு நில காடுகள் பல தனியார் நிறுவனங்களால் ஆக்கிரமிக்கப்பட்டு இருக்கிறது. இந்த நிலையில் ஒரு தனியார் நிறுவனம் சிஎம்டிஏ அதிகாரிகளிடம் பல கோடி ரூபாய் லஞ்சத்தை கொடுத்துவிட்டு இங்கு அடுக்குமாடி குடியிருப்பு கட்டுவதற்கு அனுமதி பெற்றிருக்கிறார்கள். இதை வந்து உடனடியாக தடுக்க வேண்டும்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தார். அந்த வழக்கு தாக்கல் செய்த அடிப்படையில் தான் இன்றைக்கி வந்து உயர்நீதிமன்றம் ஏற்கனவே ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தது. இந்த நிலையில் பள்ளிக்கரணையில் அடுக்குமாடி திட்டத்திற்கான தடையின்மை சான்றிதழுக்கான ஆய்வின் போது கட்டுமான நிறு நிறுவனம் குறிப்பிட்ட சில ஆவணங்களை அளிக்கவில்லை என நீர்வளத்துறை தெளிவுபடுத்தியிருக்கிறது. அந்த ஆவணங்களை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் வருவாய்த்துறையினரும் சிஎம்டி அதிகாரிகளுக்கு அனுமதி அளித்த விவரம் தெரிய வந்திருக்கிறது. நீர்வளத்துறை ஆணையம் வந்து ஏற்கனவே ஒரு வரைபடத்தை குறிப்பிட்டு இவ்வளவு கிலோமீட்டருக்குள்ளே தான் அந்த கட்டுமான பணி பணிகள்லாம் இருக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அதையெல்லாம் மீறி அவருடைய இதை கவனத்தில் கொள்ளாமல் சிஎம்டி அதிகாரிகள் அந்த தனியார் நிறுவனத்திற்கு கட்டுமானம் கட்டுவதற்கு அனுமதி கொடுத்திருப்பது தெரிய வந்திருக்கிறது. ஸோ இது வந்து இன்னைக்கு ஒரு முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. இறுதியாக இந்து தமிழில் ஒரு செய்தி வந்திருக்கிறது. அது விளையாட்டு செய்தி அல்லது காமெடி செய்தின்னு எடுத்துக்கொள்ளலாம். நான் கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவதை விஜய் ஒரு நாள் பார்க்க போகிறார் அப்படின்னு சொல்லி இந்து தமிழில் வந்திருக்கிறது. இது விளையாட்டு செய்தின்னு எடுத்துக்கலாம், இல்லைன்னா காமெடி செய்தின்னு எடுத்துக்கலாம். அம்பத்தூரில் நேற்று செய்தியாளர்களை சந்தித்த நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து ஒரு பேட்டியை கொடுத்துருக்காரு. என்ன அதில் சொல்லியிருக்காருனாக்கா, இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நாம் தமிழர் கட்சி மற்ற கட்சிகளோட கூட்டணி வைத்து தேர்தலில் சந்தித்தால் கிட்டத்தட்ட இருபத்தைந்து எம்எல்ஏக்களும் பத்து எம்பிக்களும் வெற்றி பெறுவார்கள். நாங்கள் வந்து அது வந்து எங்கள் இலக்கல்ல, நாங்கள் தனித்து நின்று மக்கள் துணையோடு கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவோம் அப்படின்னு பேசியிருக்காரு. அவர் கொடி ஏற்றட்டும், அது தனிப்பட்ட கருத்து. மக்கள் எந்த அளவுக்கு ஆதரவு அளிப்பார்கள் என்பது குறித்து நம்ம கடந்த காலங்களும் பார்க்குறோம், இப்பயும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த சூழ்நிலையில் நான் கொடியேற்றுவதை விஜய் ஒரு நாள் பார்க்க போகிறார் அப்படின்னு சொல்லி தனது விளையாட்டு செய்தியை நிறைவு செய்திருக்கிறார். என்ன அப்படின்னாக்கா, நாம் தமிழர் கட்சி வாக்கு வங்கி எந்த அளவுக்கு இருக்கிறது, கடந்த காலங்கள்லாம் அவங்க தேர்தலில் போட்டியிட்டு ஒரு வார்டு உறுப்பினர் கூட ஆகலை என்பது மக்கள் எல்லோருக்கும் தெரியும். இந்த நிலையில் தினந்தோறும் எதுவாக பேச வேண்டும், யாரையாவது வம்பு இழுக்க வேண்டும், எதையாவது பேசி செய்தித்தாள்களை இடம்பெற வேண்டும் என்பதற்காக இது போன்று காமெடி செய்திகளை அவர் சொல்லி வருகிறார். இதையெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஸோ மக்களை, இன்றைக்கி நிறைய விஷயங்களை பற்றி நான் உங்களிடம் பேசியிருக்கிறேன். நாளை மற்றொரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.